நம்ம எல்லாருமே வெண்ணிலா ஃப்ளேவர் ஐஸ்கிரீமை வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் அந்த வெண்ணிலா எதுலேருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா, வெண்ணிலா பீன் அப்படிங்கிற ஒரு தாவரத்தை தண்ணியிலையும் ஆல்கஹால்லையும் ஊற வச்சாங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு எக்ஸ்ட்ராக்ட் கிடைக்குது. அந்த எக்ஸ்ட்ராக்டை தான் நம்ம வெண்ணிலா ஐஸ்கிரீமுக்கு கொடுக்குறாங்க. இது நேச்சுரல் வெண்ணிலா ஃப்ளேவர். ஆனால் எல்லா ஐஸ்கிரீம் கம்பெனியுமே வெண்ணிலாவை நேச்சுரலாக கொடுக்காம ஆர்டிஃபிஷியல் வெண்ணிலா ஃப்ளேவரை தான் கொடுக்குறாங்க. இந்த ஆர்டிஃபிஷியல் வெண்ணிலா எதுலேருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம மரத்துகள்கள் இருக்குல்ல, மரத்துகள்ல இருந்து அதை கூழாக காய்ச்சுவாங்க. இந்த பேப்பர்லாம் தயாரிக்கும் போது கூழ் காய்ச்சுவாங்க. அந்த கூழ் தயாரிக்கும் போது அதுலேருந்து கிடைக்கிற பை ப்ராடக்டை வச்சு தான் இந்த வெண்ணிலா ஃப்ளேவரை தயாரிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பெட்ரோகெமிக்கல்லேருந்து வர பை ப்ராடக்ட்டு, சர்க்கரையை ஒரு ஈஸ்ட் போட்டு ஊற வைக்கும் போது அதிலிருந்து கிடைக்கிற ஒரு எசன்ஸு, நீர் நாய்கள் அப்படிங்கிற இந்த அனிமல்ல இருந்து அதோட ஆசனவாய் பகுதியிலிருந்து ஒரு கெமிக்கல் வந்து வருதாமா, அந்த கெமிக்கலை எடுத்து இந்த வெண்ணிலா ஃப்ளேவரோட எக்ஸ்ட்ராக்டை தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடிக்கடி வெண்ணிலா ஃப்ளேவர் வாங்குற உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.